ஹலோ, இப்போது salted peanuts உப்புகடலை தள்ளுவண்டியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு நாம் வீட்டில் செய்ய போகிறோம். oven மெத்தட்லேயும் பார்க்க போகிறோம், கேஸ்லேயும் எப்படி பண்ணுறதுன்னு ரெண்டு மெத்தட்லேயும் இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பீனட்ஸ், ஒரு கிளாஸ் கடலை எடுத்து நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணுறோம் சுத்தமாக. அப்புறம் தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு, ஏன்னா அது மேலே என்னெல்லாம் மருந்து போட்டிருக்காங்க என்னன்னு தெரியாது, நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிடலாம். சுத்தமாக தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கலக்கிறோம். வெறும் பெரியவங்க மட்டும்தான் சாப்பிட போகிறாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக உப்பு போடலாம். சின்ன பசங்க சாப்பிடுவாங்கன்னா நார்மல் உப்பு போடலாம், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறோம். கலந்து விட்டுட்டு என்கிட்ட நார்மலான oven தான், ஸோ ப்ரீஹீட்லாம் தேவை கிடையாது. ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் வைக்கிறோம் ஃபஸ்ட்டு. அந்த ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அந்த மாய்சர்லாம் உங்களுக்கு போயிருக்காது, அப்படியே தான் கசகசன்னு இருக்கும். ஒரு தடவை ஸ்பூனில் நல்லா கலந்து விடுறோம். அது இப்போ சூடெல்லாம் ஆயிருக்காது, கையாலே எடுத்துட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறோம் நல்லா ஒரு தடவை. அந்த கசகசப்பு இருக்கு பாருங்க. உடனே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறோம். இப்போ எடுத்து பார்த்தா கொஞ்சம் அந்த மாய்சர் போயிருக்கும், ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். இப்பயும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறோம். இது மொத்தமாக பண்ணுறதுக்கு ஏழு நிமிஷம் ஆறுதுங்க. At a time seven minutes வச்சோன்னா ரொம்ப கருத்து போயிடும், ஓவராக ரோஸ்ட் ஆகிருக்கும். அதனால தான் கொஞ்சம் எடுத்து எடுத்து கேப் விட்டு நம்ம பண்ணினோன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ தேர்ட் டைம் என்ன பண்ணோம், இந்த ஓவனோட டைமர் பாருங்கள், சிக்ஸ்டீனில் இருக்குது இல்லையா, டென் மினிட்ஸ் அப்படியே நல்லா கலந்துட்டு அங்கேயே வச்சிடுறோம். அப்புறமா இப்போ சாப்பிட்டு பாருங்கள், கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்குமே தவிர நல்லா கிறிஸ்பாக இருக்கும். டென் மினிட்ஸ் கழித்து இப்போ லாஸ்ட் டைம் ஆன் பண்ண போகிறோம். ஒன் மினிட் வச்சா போகிறோம். இப்போ இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும், தோல்லாம் நல்லா உரியும் பாருங்கள். சூப்பரான பீனட்ஸ் ரெடியாக எடுத்து இந்த oven இந்த கிளாஸ் பவுல் சூட்லேயே நீங்கள் வந்து டென் மினிட்ஸ் வச்சுட்டு, ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த சூடு இருக்கும், அந்த டென் மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்க அப்படியே தள்ளு வண்டியில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு கிறிஸ்பியான சால்ட்டி பீனட்ஸ் நமக்கு கிடைச்சிரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம ஸ்டவ்வில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதே மெத்தடு தான், ரெண்டு தடவை வாஷ் பண்ணுறோம். அப்புறம் ட்ரைன் பண்ணிவிட்டு இதில் ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வைக்கிறோம். நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு பத்து நிமிஷம் ஊறணும். அப்புறம் ஊறின கடலை எடுத்து அதுக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைக்கிறோம். உப்பு போட்டு பெசரி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைக்கிறோம். அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம், ஒரு கடாயில் கிட்டத்தட்ட ஒரு கிளாஸ் இருக்கிற அளவுக்கு டேபிள் சால்ட் எடுத்துக்கிறோம். அதை அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு பண்ணியிருக்கோம்.
அந்த சூடான உப்பில் இந்த ஊறின கடலையை போடுறோம். போட்டு நல்லா கலக்கிறோம். இதுக்கும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு நிமிஷம் தான் ஆறுது. oven இல் பண்ணுற டைம் தான் ஆறுது. ஃபஸ்ட்டு போட்ட உடனே உங்களால் கலக்க கூட முடியாது, அவ்வளோ டைட்டாக அப்படியே உப்பும் அந்த கடலையும் பிடிச்சிட்டு இருக்கும். வீட்டில் பெரியவங்க மட்டும்தான் சாப்பிட போகிறாங்கன்னா அந்த உப்பு போட்டு ஊற வைக்க ப்ராசஸ் வேண்டாம், ஊறின உடனே அப்படியே போட்டுடலாம். இல்லை குட்டி பசங்கள்லாம் சாப்பிடுவாங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு டேஸ்ட்டு தெரியணும்னு நினைக்க நீங்கள் உப்பு போட்டு ஊற வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நாலு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் படப்படன்னு வெடிக்கிற சத்தம் கேட்கும். அதனால தான் நான் வந்து சவுண்டு தெரியணுங்கிறதுனால வச்சுருக்கேன். நல்லா வெடிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கேஸை சிம் பண்ணிட்டோம். முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் தான் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இன்னொரு மூணு நிமிஷம் இப்படி கலந்துக்கிட்டு இருங்க. இப்போ நல்லா ஆயிடுத்து, ரெடி ஆகிடுது நம்மளோடது. இப்போ உடனே நீங்கள் வந்து அந்த உப்பை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட வேண்டாம். ஸ்ட்ரெயினரில் போட்டு அந்த சூடோடையே அது இருக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸை விட்டுருங்க. அப்பப்போ வந்து கலந்து மட்டும் கொடுங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா இந்த மாதிரி ஒரு வடிகட்டலில் போட்டு இல்லை சலடையில் போட்டு எடுத்துட்டிங்கனாக்கா உப்பை ரொம்ப அருமையான ஒரு கடலை நமக்கு ரெடி ஆகிடும். தள்ளுவண்டி டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். அந்த பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை ஆற விட்டுட்டோம் இல்லையா உப்புலையே, அதனால இன்னும் நல்லா அதை உப்பு சூடுக்கு கரகரன் ஜோரான ஒரு பீனட்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த உப்பு நமக்கு வேஸ்ட்டு கிடையாது. நாம் எப்போ இனிமேல் oven இல் இது கேஸில் வந்து கேக் பண்ணுறதுனாலும் இதே மாதிரி உப்பு கடலை வறுக்கிறதுனாலும் அதை திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்ளோ ஒரு இதில் பத்திரமா போட்டு மூடி வச்சுட்டா போதும். வீட்லேயே அருமையான சுவையான உப்பு கடலை oven லேயும் பார்த்துட்டோம், கேஸ்லேயும் பார்த்துட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் VEDHA'S corner post பண்ணுங்கள். உங்கள் சஜஷன்ஸும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Please subscribe my channel. அருமையான.